தமிழக முதல்வர் எழுபத்திரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா. திராவிட மாடல் நல்லாட்சியின் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் எழுபத்திரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் காஞ்சிபுரம் ஒன்றியத்தில் ஏரிவாக்கம் கிளையில் ஏரிவாக்கம் கிளைக்கழக செயலாளர் அமைப்பு சாரா ஒட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சி எஸ் விஜய் தலைமையில் கழக கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கும் தொழிற்சாலைக்கு செல்லும் தொழிலாளர்களுக்கும் பயணிகளுக்கும் அறுசுவை உணவு வழங்கியும் இனிப்புகள் வழங்கி தமிழக முதல்வர் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். இந்நிகழ்வில் வெங்கடேசன், பா. இன்பரசு, சதீஷ், சுரேஷ், ஆனந்த், ஜெய், சதா, ராஜேஷ், உதயசூரியன், ராஜேஷ் உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர்.